எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சத்தான வரகரிசி வச்சு தான் ஒரு குழி பணியாரம் செய்ய போகிறோம். ரொம்ப வந்து உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சாப்பிட்டா பூ மாதிரி சூப்பராக நல்லாயிருக்கும். சிறுதானியெல்லாம் வந்து நம்ம மறந்துட்டு இப்போ அடிக்கடி நம்ம வந்து சிறுதானியம் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நம்ம சேனல் இனிமேல் வந்து நிறையா சிறுதானியம் பற்றி நிறையா வீடியோ வந்து வரும். வாங்க நம்ம வரகரிசி வச்சு ஒரு அருமையான குழி பணியாரம் செய்யலாம். குழி பணியாரம் செய்யறதுக்கு வரகரிசியும் உளுந்து நான் எடுத்திருக்கேன். வரகரிசி வந்து இரநூறு கிராம், உளுந்து வந்து ஐம்பது கிராம். இது ரெண்டும் வந்து நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். வரகரிசியும் உளுந்து வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் கூட நல்லா ஊறட்டும். வரகரிசி வந்து ஒரு மூணு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அரிசியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வரகரிசி ஊற வைக்கும் போதே உளுந்தும் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த உளுந்தும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் முடி தேங்காய் எடுத்து நான் துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பச்சை மிளகா, ஒரு இன்ச்சி இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா புளிச்ச மோராக எடுத்துக்கங்க. இந்த மோர் ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம வந்து குழி பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம்லாம் போட்டு தாளித்து போடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. சீரகம் சேர்த்துக்கிறேன். உளுந்து ஒரு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து பச்சை மிளகாய் இஞ்சிலாம் வந்து மாவுலேயே அரைச்சதுனால பச்சை மிளகாலாம் சேர்க்க வேணாம். பருப்பு நல்லா பொன்னுரெல்லாம் வறுந்து வரட்டும். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்து வறுந்துருச்சு. சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து உரித்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த குழி பணியாரத்துக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துங்க, அவ்வளோ ரொம்ப நல்லது. உடம்புக்கும் வந்து சிறுதானியம் வரகரிசி சின்ன வெங்காயம்லாம் சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. வெங்காயம் வந்து ரொம்ப கலர் மாறுற அளவுக்குலாம் வதங்க வேணாம். ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயத்தை மாவில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது வந்து உப்பு சேர்க்கலை. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தில் மட்டும் தான் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ மாவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், ந கல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுக்கிற வரகரிசி மாவு வந்து குழிப்பணியார கல்லில் ஊற்றிக்கலாம்.
ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு பக்கம் வந்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடிட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான வரகரிசி வச்சு ஒரு குழி பணியாரம் செஞ்சிட்டோம். சிறுதானியெல்லாம் நம்ம உணவில் சேர்த்துக்கும் போது ரொம்ப சத்து உடம்புக்கும். வரகரிசி வச்சு குழி பணியாரமும் அதுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி நான் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சட்னி வந்து இந்த வரகரிசி குழி பணியாரத்துக்கு ஒரு சத்தான உணவை தான் நம்ம இப்போ செஞ்சுருக்கிறோம். அடிக்கடி வந்து சிறுதானியங்களை வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கும் போது உடம்புக்கும் சரி எலும்புக்கும் சரி நல்ல உறுதி கொடுக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.